AR Murugadoss இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்துள்ள திரைப்படம் தான் Madharaasi. அமரன் திரைப்படத்திற்கு பின் சிவகார்த்திகேயன் நடித்த திரைப்படம் இது. இந்த படம் வருகின்ற செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இப்படத்தின் ட்ரெய்லர் மற்றும் இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டமாக சென்னையில் நடக்கிறது. இது தொடர்பான வீடியோக்கள் இணையதளத்தில் வெளியாகி வருகின்றன. சிவகார்த்திகேயன் பேச்சு, முருகதாஸ் பேச்சுக்கள் ரசிகர்களை கவர்ந்து வருகிறது. சிவகார்த்திகேயன் அமரன் திரைப்படம் ஹிட் அடித்து 300 கோடி வசூல் செய்த நிலையில் அவரின் அடுத்த படமாக Madharasi படம் வெளியாக உள்ளது. சிவகார்த்திகேயன் திரைத்துறையில் இருப்பதற்கு காரணம் அவர் திறமைதான் என்றாலும் அந்த திறமைக்கு வாய்ப்பு கொடுத்தது தனுஷ் தான். இரண்டு பேரும் உடன்பிறவா சகோதரர்களாக பழகி வந்தார்கள். ஆனால் என்ன நடந்ததோ தெரியவில்லை, திடீரென இரண்டு பேருக்கும் முட்டிக்கொண்டதாக ஒரு தகவல் ஓடியது. கொட்டுக்காளி பட ட்ரைலர் வெளியீட்டு விழாவில் கூட சிவா பேசியது தனுஷை தாக்கிதான் எனவும் முணுமுணுப்புகள் எழுந்தன. சிவகார்த்திகேயன் தன்னை வளர்த்து விட்டார்கள் என்ற காரணத்திற்காக அவர்களின் காலுக்கு கீழே தான் இருக்க வேண்டும் என சிலர் நினைத்ததாக அவ்வப்போது கூறுவார். இப்படி அவர் தனது பட விழாக்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பேசியவையெல்லாம் தனுஷை பற்றி தானா என பலர் சிந்திப்பதுண்டு. எனவே தனுஷின் ரசிகர்கள் பலர் எஸ்கேவுக்கு எதிராக மனப்பான்மையில் இருந்து வருகிறார்கள்.